கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூதபரக்ஷாரபக்ஷதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரஹரோகரா. Puthuyugam நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசி பலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதிட சாம்ராட் Magesh Iyer. தினந்தோறும் நம்ம ராசி பலன் நிகழ்ச்சியில பல்வேறு விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இடையில நான் சொல்ல மாதிரி ஆறுபடை வீடு ரொம்ப ச பக்தி ஸ்ரத்தையாக ரொம்ப அழகாக இந்த டூர் வந்து முடிஞ்சது. எல்லாருடைய வாட்ஸ்அப்பில் அவங்க கொடுக்கக்கூடிய அந்த ஃபீட்பேக் ரொம்ப நல்லா இருந்தது. அடுத்து மார்ச் மாதம் வரக்கூடிய காசி யாத்திரை ரொம்ப ப்ரீமியமாக போகக்கூடிய இந்த யாத்திரையில் வேக வேகமாக புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே போன வாட்டி விட்டு போனவர்கள் நிறைய பேர் சேர்ந்துருக்காங்க. ரொம்ப லிமிட்டெட் சீட்ஸ் தான். அதனால் கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொண்டு காசி யாத்திரை புக் பண்ணிக்கிறது. ஏன்னா இப்போ தான் இந்த கும்பமேளா முடிய போகிறது. இந்த கும்பமேளா பிப்ரவரி முடியும் போது நிறையா பேர் அதை முடிஞ்சிட்டு வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ இந்த டைம் ரொம்ப அந்த டிக்கெட் புக்கிங்க்கெல்லாம் ரொம்ப இதாக இருக்கும். அதனால் இப்போவே பதிவு பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் இதோ நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய தினத்துக்குண்டான பஞ்சாங்க குறிப்பு இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் தை மாதம் பதினாறாம் திருநாள் புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் உத்திராடம் காலை ஒன்பது மணி இருபது நிமிடம் வரை, பின்பு திருவோணம். இன்றைய திதி அமாவாசை இரவு ஏழு மணி இருபத்தொரு நிமிடம், பின்பு பிரதமை. சந்திராஷ்டம நட்சத்திரம் காலை ஒன்பது மணி இருபது நிமிடம் வரை மிருகசீரிஷம், பின்பு திருவாதிரை. மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்னைக்கு தை அமாவாசை. தை அமாவாசை ரொம்ப விசேஷமான நாள். திருவோண நட்சத்திரம், இந்த நட்சத்திரம் ரொம்ப சிறப்பான நாள். அமாவாசை பெரியோர்களுக்கு நேற்றைய தினத்துல ஆன்மீக தகவல்ல நான் சொல்லியிருக்கேன். அமாவாசை தினத்துல முக்கியத்துவம் ஃபர்ஸ்ட் பெரியோர்கள், பித்ருக்கள். ரெண்டாவது பார்த்துட்டோம்னா இந்த திருஷ்டி காரியங்கள்லாம் எடுக்கலாம். மூணாவது ஜெயிக்கிறதுக்கு உண்டான விஷயங்களுக்கெல்லாம் இன்றைய தினம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. குலதெய்வ வழிபாடெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஃபர்ஸ்ட் பித்ரு காரியங்களுக்கு தான் இன்றைய தினத்துல உகந்தது. இந்த நாள் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த நாள். இந்த நாள் அன்னைக்கு நட்சத்திர பிறந்தநாள், தேதி பிறந்தநாள் கொண்டாடுறவாளுக்கு Puthuyugam ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்தோம். பன்னெண்டு ராசிக்கு உண்டான பிரத்யேக பலாபலன் இதோ நாம பார்க்க போறோம். மேஷ ராசி நண்பர்களே, பொதுவாக தொழில் பற்றிய சிந்தனைகள் இருக்கும். பதவி, பேர், புகழ், அந்தஸ்து, மரியாதை கொடுக்கணும் சார். காசு பணம் இதெல்லாம் செகண்டரி. ரெண்டாவது ரெஸ்பெக்ட் வேணும் sir. Respect is more important. சும்மா கிடையாது. ஏன்னா எனக்குன்னு ஒரு இது இருக்கு இல்லையா, அதை விட்டு கொடுக்கலாம் முடியாது. ஐயோ அதெல்லாம் முடியாது சார், எனக்கு ரெஸ்பெக்ட் வேணுன்ற மாதிரி ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பேன் இன்றைய தினத்தில். மேஷராசி நண்பர்கள், புதிய வாகனம் வாங்குறது, பழசை கொடுத்து புதுசு வாங்குறது, அதெல்லாம் எடுத்து பார்க்கறது ஆன்லைனில். ஆ பிரமாதமாக இருக்கு. இது எத்தனை கீரு? அது ஃபோனில் தெரியல. எத்தனை கீருன்னு யாராவது தெரிஞ்ச வாட்டை கேட்பேன். அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் கேட்டு தெரிந்து கொள்ளக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. முக்கியமான நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மன திருப்தி இருக்கும். இவா ஃபோனில் பேசினா, இவாட்ட நான் பேசினேன், ரொம்ப ரெஸ்பெக்டபுளாக இருந்தது, நல்லா பதில் சொன்னால், ரொம்ப ஆச்சரியமாக கேட்டால், திறமையாக பாராட்டினா. இந்த மாதிரி ஆர்டிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவங்க, டிராயிங் மாஸ்டராக இருந்துட்டு இருக்கிறவங்க, கலைகள் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறவங்க, கலரி தற்காப்பு கலை சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் தேடி வரும். நல்ல ஒரு மன திருப்தியான சில பட்டங்கள்லாம் கிடைக்கும். அதெல்லாம் ஒரு பெரிய சந்தோஷம். பிளேபேக் சிங்கராக இருந்துட்டு இருக்கிறவங்க, சங்கீதம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறவங்க, மியூசிஷியனாக இருந்துட்டு இருக்கிறவங்க, கம்போசராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு புது வாய்ப்புகள் ஒன்று தேடி வரும். இன்றைய தினத்தில் உட்காந்து பேசுகிற மாதிரி அவர்கள் எல்லாம் வரும். இன்றைக்கி சாயந்தரம் மீட்டிங் எல்லாம் ஆ பரவாயில்லையே, நான் சொன்ன மாதிரியே இந்த ஒரு முக்கியமான காரியம் மட்டும் நடந்ததுன்னா இந்த பிரச்சனையை நான் முடிச்சிருவேன்னு கரெக்டாக இன்னொரு விஷயத்தை அப்படி லைன் அப் பண்ணி வச்சுட்டு இருப்பேன். சில பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல கரெக்டாக இருந்துக்கோங்க. ஹெல்ப் பண்ணுறது தப்பு கிடையாது. ஹெல்ப் பண்ணால் திருப்பி கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறதுல யோசனைகளில் யோசிச்சுக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். மேஷ ராசி அன்பர்கள் இன்றைய தினத்துல மலைக்கோயில் முருகப்பெருமான் வழிபாடு வெற்றி வழிபாடு. ரிஷபராசி நண்பர்களுக்கு முக்கியமான சில முயற்சிகள்லாம் எடுக்கக்கூடிய தினம். சில முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கக்கூடிய தினம். இது நடக்கும், இது நடக்காது, இது சக்சஸ் ஆகும், இது ஆகாது. ரொம்ப தெள்ள தெளிவாக யோசிச்சு செயல்பட்டுட்டேன்னா நல்ல பலன்களை கொடுக்கும். அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், வெளிநாட்டு பிரயாணம் வெற்றி பிரயாணமாக மாறும். நான் வந்து யூரோப் போகணும், நான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறது இப்போ பத்தலை, காசு பத்தலை. இது வந்து சார், அதாவது என்னதான் சம்பாதிச்சாலும் என்னதான் இருந்தாலும் இங்கே போய் சம்பாதிச்சா எனக்குன்னு ஒரு ரெஸ்பெக்ட் கிடைக்கும் இல்லையா, எனக்குன்னு ஒரு என்னோட பாருங்க அவாலாம் வெளிநாட்டில் இருக்கா, அவாலாம் வெளிநா அது அது இல்லைன்னா அது மதிப்பு இல்லை. அதனால் நானும் I'm going to try. N wife வேண்டாங்கிறா, என் ஆத்துக்காரர் வேண்டாங்கிறார், எங்கள் அம்மா வேண்டாங்கிற, எங்கள் அப்பா வேண்டவே சார், அவளுக்கு என்ன புரியும் அப்படிங்கிறத நிறைய எடுத்து சொல்லி சில விஷயங்கள்லாம் யோசித்து பார்த்து நீங்கள் நான் வெளிநாடு போகணும் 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 அப்படிங்கிற யோசனைகள்ல இருப்பேன். ரிஷபராசி அன்பர்களுக்கு சில விஷயங்கள்லாம் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. ஆடிட்டருக்காக படிச்சுட்டு இருக்கிறவா ஃபெயில் ஆகிட்டு இருக்கேன் சார், என்னன்னு தெரியல, திருப்பி பாஸ் ஆயிருவேல், ஜெயிச்சிருவேல், கவலைப்பட வேண்டாம். உட்காந்து படிக்கணும், அப்படியே யோசிச்சு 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 படிக்கணும். என் கூட ட்ரெயினில் வரும்பொழுது ஒரு அற்புதமான ஆஃபீஸர் அவர் சொன்னார், சார் அப்போல்லாம் தேடி போய் உட்காந்து இந்த லைட் இங்கே இருந்ததுன்னா அங்கே உட்காந்து படிச்சிருவோம் சார்.
வீட்டில் லைட்டில் பேசின்னு இருக்காங்க, பெரியவங்க பேசுகிறாங்க, அவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம், பேசிகிட்டு இருக்கட்டும். நாங்கள் அப்படியே ஓடி போய் ஒரு ஸ்ட்ரீட் லைட் இருக்குது உட்காந்து நான் படிச்சுடுவேன். அந்த வெளிச்சத்திலேயே நான் வந்து படிப்பேன், திருப்பி எழுதி பார்ப்பேன், திருப்பி சொல்லி பார்ப்பேன், திருப்பி இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து இதை அவங்கக்கிட்ட உட்காந்து இதை கேள்வி கேளுங்க நான் பதில் சொல்கிறேன்னு சொல்லுவேன் சார். இந்த வைராக்கியம் தான் சார். ஏன்னா பேக்ரவுண்ட் நமக்கு இல்லை சார். நம்ம தான் ஜெயிச்சாகணும், ஓடி ஆகணும், நம்ம நின்னாகணும், வெற்றி ஆகணும். இந்த மாதிரி பொறுப்புகள் சின்ன வயசுலேயே வந்துடுது. இந்த மாதிரி இப்போ இருக்கிற பசங்கள்லாம் பார்த்தா எனக்கு பெரிய ஆச்சரியமா இருக்குது, எப்படிடா இப்படி இருக்கீங்க, எப்படி ஃப்யூச்சரை பற்றி யோசிக்கலையேன்னு பல யோசனைகள் இருக்கேன். நான் பார்த்தவர்கள் ஒரு வேளை அப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக எடுத்து சொன்னார். அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக வைராக்கியத்தை எடுத்துட்டேன்னா நீங்கள் ஜெயிச்சு காமிச்சிருவீங்க. ரிஷப ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல இன்றைய தினத்துல பிள்ளையார் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க, சாதகமா இருக்கும். மிதுன ராசி நேயர்களே, இன்றைய தினம் ஏதாவது சில விஷயங்கள் நம்மளா பேச வந்தா பிரச்சனை, அவா பேசினா அதை விட பிரச்சனை. என்ன பேசுறதுக்கே வழி இல்லை சார். ஏன்னா என்னத்தை சொல்றது, நம்ம சொன்னாலும் புரியாது, நம்ம சொன்னாலும் கேட்கறதில்ல, பட்டாதான் சரி, பட்டாலும் அவளுக்கு புரியாது, ஒன்றும் செல்ல சார். ரொம்ப மனசே இதாக இருக்காது. அதாவது நான் நினச்ச மாதிரி அந்த ஸ்பீடு ஏன் வர மாட்டேங்குது எனக்கு தெரியல தெரியல ஏன் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துலேயுமே ஒரு கொஸ்டின் மார்க் இன்றைய தினத்தில் இருக்கும். அப்படி தான் இருக்கும். ஒரு ரெண்டு மூணு நாள் அப்புறம் விட்டு கொடுத்துருங்க, அப்புறம் எல்லாமே சரியாயிடும். இன்னைக்கு யாரையும் கோவிச்சுக்காதீங்க, திட்டாதீங்க, மற்றவங்களை பற்றி பேசினா பெருசாக எடுத்துக்காதீங்க, வாகனத்தில் வேகமாக போகாதீங்க, ஒரு பிரச்சனை இன்னொரு பிரச்சனை கூட கோர்க்காதீங்க. அதே மாதிரி இன்றைய தினத்தில் ஃப்ரீயாக விடுங்க. பணம் காசு இதில் கவனமாக இருங்க. இன்றைய தினத்தில் இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. சாகசம் பண்ண வேண்டாம். சின்ன சின்ன விளையாட்டு வினையாகும். கவனம் என்பது தேவை. உடம்பு சரியில்லைன்னா அப்படியே ரெஸ்ட் எடுத்துக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். மனசு சரியில்லை கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சா நல்லா இருக்கும். ஒரு யூடியூப்லேயோ ஒரு ஒரு ஷார்ட்ஸ்லேயோ பார்த்தேன், ரொம்ப மனக்கவலை இருந்தது. தூங்கலாம், புஸ்தகம் படிக்கலாம், டிவி பார்க்கலாம், ரிலாக்ஸாக பாட்டு கேட்கலாம், அப்படியே உட்காந்து அமைதியாக இருந்து யோசிக்கலாம். அந்த எண்ணத்தை விட்டு வேற எண்ணத்துக்கு போயிட்டீங்கன்னா நல்ல பலன்கள் கூடி வரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்துல குலதெய்வ வழிபாடு அத்தனையும் காக்கக்கூடிய வழிபாடு. கடகராசி நேயர்களுக்கு கடகத்துக்கு இன்றைய தினத்துல நல்ல பலன்கள் உண்டு. இன்றைய தினத்துல திருமண காரியம் கைகூடும், பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறும், பிறர் மூலமா காரியத்தை சாதிக்கும் வாய்ப்புகள் உண்டு. நல்லது கெட்டது, எது நல்லது எது கெட்டதுங்கிறத தெரிந்து புரிந்து அழகா அதை சரி பண்ணிப்பேல். ஹோட்டல் வச்சுட்டு இருக்கா, ரெஸ்டாரண்ட் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, அதேமாதிரி ஸ்வீட் ஸ்டால் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, துணி கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, பழக்கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் தேடி வரும். ப்ரொடக்ஷன் லைன்ல இருந்துட்டு இருக்கவங்க மிகப்பெரிய வெற்றி. வெளிநாடு வெளியூர் பிரயாணங்கள் லாப பிரயாணமாக மாறும். ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ரெஃபரன்ஸ் மூலமாக ஒரு காரியத்தை சாதிப்பேன். கணவன் மனைவியின் மூலம், மனைவி கணவரின் மூலமாக ஒரு சில விஷயம் நல்ல செய்திகள், அது சந்தோஷப்படுவேன். இன்றைய தினத்தில் சின்ன சின்ன சண்டை, பெருசாக ஒன்றும் கவலைப்படாதீங்க. எல்லாத்துலேயும் வெற்றி பெறத்துக்குண்டான யோகங்கள் உங்களுக்கு உண்டு. கப்பல் துறையில் பணியாற்றின்ற ஏர்ஃபோர்ஸில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, ஃபினான்ஸ் லைனில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, பேங்க்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, டீச்சராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, ப்ரொஃபஸராக இருந்துட்டு இருக்க, ஹெச்ஓடியாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, நர்சிங் லைனில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் தேடி வரும். அஸ்ட்ராலஜராக இருந்துட்டு இருக்க, அரசியலில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முயற்சி, நல்ல பலன்கள் உண்டு. இன்றைய தினம் கடக ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு அற்புதமான வழிபாடு, கைலாசநாதர் வழிபாடு, ரொம்ப விசேஷமான வழிபாடு இன்றைய தினம். சிம்மராசி நண்பர்களே, சிம்மராசிக்கு இன்றைய தினத்துல வேலை வாய்ப்பு கூடி வரும். உடல் ஆரோக்கியத்துல அக்கறை என்பது தேவை. டாக்டர் இது சொன்னார், அது சொன்னார், என்ன சொல்லிகிட்டே இருக்கார், மருந்து லிஸ்ட் போட்டு எழுதி கொடுக்குறாருப்பா. இதெல்லாம் நம்மளால முடியாது. நம்மளால மருந்து வாசனையா இருக்கு, வாய் ஃபுல்லாக கசக்கிறது, ஐயோ சாப்பிட முடியல, வயிறு புண்ணாயிருமோன்னு பயமா இருக்கு, ஐயோ பலவிதமான யோசனை. அப்படி சொல்லப்படாது. டாக்டர் கொடுத்த ப்ரெஸ்கிரிப்ஷன் அவாட்டே கேட்கணும். சார் இப்படியெல்லாம் கொடுத்துருக்கேல, ஏதோ ஒன்று ரெண்டு குறைக்கலாமா அப்படின்னு கேட்கணும். இது காசு கிடையாது அப்படின்னு டாக்டர் சொல்லுவார். இது என்ன காசா சார், இது என்ன இதா சார், இதெல்லாம் பண்ண வேண்டிய விஷயம் தானே அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக டாக்டர் சொல்லும்போது கேட்டுக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்துல ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. கடனுக்காக கடன் வாங்கப்படாது. வேலை வாய்ப்புல மற்றவர்கள் சொன்ன விஷயத்துல காது கொடுத்து கேட்கணும், லிசன் பண்ணணும். அப்படி லிசன் பண்ணி சில விஷயத்தை கேட்டேன்னா இன்னைக்கு நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இன்றைய தினத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி நண்பர்கள் உதவிகள் செய்வார்கள். அந்த நண்பர்கள் உதவி உதவி பின்னாடி உங்களுக்கு நல்ல பலன்களாக கூடி வரும். பிளேபேக் சிங்கராக இருந்துட்டு இருக்கிறவங்க, இசையமைப்பாளராக இருந்துட்டு இருக்கிறவங்க, சினிமா நட்சத்திரமா இருந்துட்டு இருக்கிறவங்க, பிரபல்யங்களாக இருந்துட்டு இருக்கிறவங்க, யூடியூபராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் கூடி வரும். பேங்க் லோன், ஹவுசிங் லோன்லாம் எதிர்பார்த்தவங்களுக்கு கைகூடி வரும். சார் நீங்கள் தான் சொன்னீர் கடனுக்காக கடன் வாங்காதேன்னு. இப்போ பேங்க் லோன்லாம் நியாயமான கடன், அதனால் தப்பு கிடையாது. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்துல இன்றைய தினத்துல ஆஞ்சநேயர் வழிபாடு, பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. கன்னிராசி அன்பர்களே, எப்பவுமே ஒரு விஷயத்தை சொல்லி காமிக்க மாட்டேன். அந்த சொல்லி காமிக்கிறேன்னா அதுல ஒரு காரண காரியம் இருக்கும். ஏன்னா இதெல்லாம் ஏன்னா புரியாது சார் அவளுக்கு. இவாளுக்கு இப்படி பேசினாதான் புரியும், இவாளுக்கு இப்படி சொன்னாதான் புரியும். ஏன்னா நான் பாட்டுக்கு யதார்த்தமாக இருந்து எதாவது சொன்னாலும் புரியும், ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அதனால தான் சார் இப்படி இருக்கேன் அப்படிங்கிறத ரொம்ப தெளி தெளிவாக இருப்பேன். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் அவசிய பிரயாணமாக இருந்தால் போகலாம். சொந்த பந்தங்களை சந்திப்பேன், உற்றார் உறவினர் தெரிஞ்சவாளை சந்திப்பேன். ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்கேன், இது பின்னாடி பிரச்சனையாகுமோன்னு அப்பப்போ பதட்டம், பயம் வரும். அது எப்பவுமே இந்த பிரச்சனை அப்படின்னு வர்றதுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயம் தப்புன்னு தோணுதுன்னா பின்னாடி பயமா இருக்கும். தப்புன்னு தோணலைன்னா டப்புன்னு அந்த காரியத்தை ரொம்ப அழகாக செயல்படுத்துங்க.
அதே சமயத்துல பார்த்துட்டோம்னா அரசாங்கம் சொல்வதை கடைபிடிப்பது நல்லது. இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் மாற்றங்கள் மன திருப்தியை கொடுக்கும். நல்லவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். நல்ல சில முயற்சிகள்லாம் அற்புதமான பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். நிறைய பேர்த்த நம்பி சில காரியம் பண்ணுவில் நம்பிக்கை துரோகம் பண்ணப்படாதுன்னு ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கிறது நல்லது. ஏன்னா நிறைய இந்த அனுபவம் தான் உங்கள் பாடம். இவாட்ட கொடுக்குறோம், இது சரியா வருமா, ஒன்றுக்கு நூறு முறை பார்த்து கொடுக்கறது நல்ல பலன்களை கொடுக்கும். கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் அதிர்ஷ்டங்கள் உண்டு, நன்மைகள் உண்டு. திருமண காரியம் வெற்றி பெறும். உற்றார் உறவினர் இன்னைக்கு வருவார்கள், அவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். ஃபோன்லேயாவது இன்னைக்கு பேசுவேன், ஹலோ எப்படி இருக்கேள் அப்படின்னு கேட்டால் நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி, இதான் உங்கள் பக்கத்தில் தான் நிற்கிறேன், இதான் வந்தாச்சு, உங்கள் வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கோம், இதான் வந்தாச்சு அப்படின்னு சொல்லுவா. ஐயோ நம்ம எத்தனையோ வேலை வச்சுட்டு இருக்கோமே, சரி பரவாயில்ல விடு, இன்னைக்கு இப்படி தான் அப்படின்னு மாற்றிப்பேல் சில நேரம். ஏன்னா பழகிடுத்து உங்களுக்கு. கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்துல இன்றைய தினத்துல குலதெய்வ வழிபாடு, அதே சமயத்துல அம்பாள் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சா தினம் உங்களுக்கு சாதகம். துளாராசி நேயர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான நாள். வீடு, இடம், பொருள். சில வீடு முக்கியம் சார். இல்லைங்க கல்யாணம் வீடுங்க, வீடு தான் சேமிப்பு தான். இல்லை பொண்ணு பார்க்க அதெல்லாம் இல்லை சார், வீடு வாங்கணும் சார், சொல்லுங்க சார் அப்பா அம்மாட்ட. அதாவது இவ பாட்டுக்கு பேசின்னு இருக்க யாரு இப்படி ஒரு நாலஞ்சு நாள் நின்றுது என்னது, நான் அதை ஒன்று சேமிக்காமல் ஒன்றும் பண்ணக்கூடாது. இது பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் இப்படி சொல்லின்னு இருப்பேன். அதேமாதிரி பிரபல்யமாக இருக்கிறவளுக்கு நிறைய வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். இன்றைய தினத்தில் ஸ்டீல் சம்பந்தமாக, இரும்பு சம்பந்தமான, கான்ட்ராக்ட் சம்பந்தமான பிஸ்னஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவர்களுக்கு அருமையான வாய்ப்புகள் உண்டு. சொல்லுது நல்லா அப்படி வந்து தட்டி போயிடுச்சு சார் போன வாட்டி, இந்த வாட்டி நான் விட மாட்டேன், இதை ஜெயிச்சே தீர்வுங்கிற வைராக்கியத்தோட சில காரியத்தில் ஈடுபடக்கூடிய அற்புதமான நாள். தொழிலுக்கு உண்டான முதலீடு சேமிப்பு, இதை பற்றி யோசிக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. பணம் இதில் செலவு பண்ணலாமா வேண்டாமா, கொடுக்கலாமா வேண்டாமா, இருந்து இல்லைன்னு சொல்லுவேன். ஏன்னா ஏற்கனவே இருந்துன்னு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அதெல்லாம் போயிடுத்து, இப்போ இருந்தாலும் கையில் இல்லை அப்படிங்கிறதுல ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணுவேன். துளாராசி என்பர்கள் விநாயகர் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க, தினம் உங்களுக்கு சாதகம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு விருச்சிகத்துக்கு இன்றைய தினத்துல சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம். மனசுல சில பேருக்கு மனப்பிரயாணம் இருக்கும். என்ன சார் மனப்பிரயாணம்? ஆமா, உட்காந்துட்டே இருப்பா, அப்படி யோசிச்சுட்டே இருப்பா, இப்படியெல்லாம் கணக்கு போட்டுட்டு இருப்பா. இப்படியெல்லாம் யோசிக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. கால்குலேஷன்லாம் கரெக்டாக வரும். ஆனால் ரொம்ப யோசனை வேண்டாம். ரொம்ப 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 யோசிக்கிறது அவ்வளவு சிறப்புகள் கிடையாது. அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் சம்பந்தமான விஷயம்லாம் உங்களுக்கு கைகூடி வரும். நல்லவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். சில பேர் சில விஷயங்கள் சொல்லப்படாதுன்னு அவாட்ட யார்ட்டையும் சொல்லலை, உங்கள்கிட்ட மட்டும் சொல்கிறேன் அப்படின்னு அவாட்ட சொன்னா அவள் நாலு பேர்கிட்ட சொல்லுவாள், நாலு பேர் நான் நாற்பது பேர் ஆகிடும். அதுக்கப்புறம் உங்ககிட்டயே ரகசியம் வருது, இது நான் இது நான் சொன்னது தான் இது அப்படின்னு நீங்களே யோசிப்பீர்கள். இவாட்ட சொல்லப்படாதுன்னு சொன்னது சொல்லப்படாதுன்னு சொன்னது தப்பா அப்படின்னு இன்றைய தினத்தில் நிறைய விஷயங்கள் மனசில் யோசிச்சு பார்ப்பேன். லைஃப்பில் நடந்ததெல்லாம் சிந்திச்சு இப்போ எவ்வளோ நல்லதாக இருக்கும். இது இப்படியே லைஃப்பில் ஓடிடுச்சுன்னா நல்லது தான். ஏன்னா ரொம்ப அதிகமாக ஆசைப்படுறதும் இல்லை, ரொம்ப எதிர்பார்க்கறது இல்லை. எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கிறதோ அதுவும் நன்றாகவே, எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாக. இதுதான் கிருஷ்ணர் வாக்கு. அது அப்படியே நான் கடைபிடிக்கிறேன்னு வேண்டிப்பேல். அப்படியே இன்றைய தினத்துல கிருஷ்ணர் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம் ஹரே ராம் ராம ராம ஹரே ஹரேன்னு கிருஷ்ணர் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சா தினம் உங்களுக்கு சாதகம். தனுசு ராசி நண்பர்களே, தனுர் ராசிக்கு நல்லது நடக்கும். யோசிச்சு பார்த்தா நாம என்ன சொல்லியிருக்கோமோ என்ன செய்திருக்கோமோ இதெல்லாம் கரெக்டு தான். மற்றவா தப்பு சொன்னா சொல்லிட்டு போட்டு நான் வளர்ச்சி அடைஞ்சே ஆவேன், ஜெயிச்சே ஆவேன், குறை ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா நியாயமான விஷயத்தை நான் கடைபிடிக்கிறேங்கிறதுல தெள்ள தெளிவாக இருப்பேன். ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள்லாம் தீர்க்கப்படும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள், பேசாதவர்கள் பேசுவார்கள். இன்றைய தினம் பேசவே மாட்டேன் உங்ககிட்ட, வாழ்கிற வரைக்கும் பேச மாட்டேன். அதாவது என்னை இப்படியெல்லாம் பேசியிருக்கியே, எல்லாம் பேச்சை விட்டுறேன் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு போனவெல்லாம் திருப்பி ஃபோன் பண்ணி ஹலோ, ம் பழசெல்லாம் மறந்துட்டேன், ம் எப்படியெல்லாம் உன்னை அன்பு பாசம் நேசம், ம் உனக்கு என்னெல்லாம் வாங்கி கொடுத்தேன் அப்படியெல்லாம் சொல்லி இப்போ பழைய விஷயத்தெல்லாம் ஞாபகப்படுத்தி கண்ணில் தண்ணி வந்து ஆஹா திருப்பி ஒன்று சேர்ந்துடலாம். இந்த மாதிரி பிரிந்தவர்கள்லாம் ஒன்று சேரக்கூடிய தினம். அன்பானவர் பிரியமானவர்களுக்கு எதனா பரிசு கொடுக்கக்கூடிய தினம். இன்றைய தினத்தில் சில பிரச்சனையாச்சுன்னா திருப்பி ஒற்றுமையாக சேருவீர். இன்னைக்கு பணம் எதிர்பார்ப்பு வெற்றியை தரும். நீ சம்பாதிக்கிறது நல்லது, சம்பாத்திய யோகம் வெற்றியை தரும். பிரச்சனையை எதிர்பார்க்க வேண்டாம். ஏன்னா மனசுல தோணக்கூடிய எண்ணம் இன்னைக்கு அப்படியே நடக்கும். அதனால பிரச்சனை அதுல ப்ராப்ளம் இதுல ப்ராப்ளம் அது இப்படி இது இப்படி இது இப்படி இது இப்படின்னு நெகட்டிவான விஷயம் பேசினா அந்த நெகட்டிவான சுத்தின்டே இருக்கும். அதனால பாசிட்டிவாக பேசுங்க, நல்லது நடக்கும். எலக்ட்ரிக்கல்ல இருந்துட்டு இருக்கிறவங்க, எலக்ட்ரானிக்ல இருந்துட்டு இருக்கிறவங்க, ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, டெலிகாமில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் தேடி வரும். சேல்ஸில் இருந்துட்டு இருக்கிறவங்க கொஞ்சம் கஷ்டம். அதாவது என்ன சார் இது டார்கெட்லாம் ஃபிக்ஸ் பண்ணுறா, what is this அப்படின்னு சொல்லி யோசிப்பீர். ஆனால் சக்ஸஸ் ஆயிடுவீர். கவலைப்பட வேண்டாம். இன்றைய தினத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்கு விநாயகப் பெருமானுடைய வழிபாடு துணை நிற்கும் வழிபாடு. மகர ராசி நேயர்களே, மகரத்துக்கு இன்னைக்கு யோகங்கள் உண்டு. இன்னைக்கு ஆனால் சொல்வாக்கு பழிதம் உண்டு. பேசினா கரெக்டாக நடக்கும், சொன்னா நடக்கும். சொன்னனா சொன்னனா அப்படின்னு சொல்லி நாலு தடவை சொன்னனா சொன்னனான்னு சொல்லியிருக்கேன், அது நடக்கும், கவலைப்படாதீங்க. அதே சமயத்தில் எண்ணங்கள் கனவுல கண்டது பலிதமாகும். Intuition will work, intuition success ஆகும். நான் அப்பவே நினைச்சேன் நடந்துடுத்தேன் அப்படின்னு. ஹோட்டல் வச்சுட்டு இருக்கிறோம், ஹாஸ்பிட்டல் வச்சுட்டு இருக்கிறவங்க, ரெஸ்டாரண்ட் வச்சுட்டு இருக்கவங்க, புது ஒரு நிறுவனம் நடத்தணும்னு வச்சுருக்கோங்க, கையில் காசு இருக்குது என்ன பண்ணணும்னு தெரியல, ஏதாவது ஒன்று ஆரம்பிக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோம். டெய்லராக இருந்துட்டு இருக்கவங்க, வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க, மிகப்பெரிய நிறுவனம், ஒரு கடை வாங்கணும், வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், சொத்தமாக ஏதாவது வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு வெற்றி பெறும். ஒரு காரியம் நடக்கிறதுக்கு முன்னாடி யார்ட்டையும் சொல்லாதீங்க. இந்த நாள் சொல்லி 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 திருஷ்டியாயிடுது, இனிமேல் சொல்லப்படாது. அந்த காரியம் நடக்கிற வரைக்கும் வெளியில மூச்சு விடப்படாது. அந்த காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த காரியத்தை வெளியில சொல்லணும். அந்த மாதிரி சில சேமிப்பை வெளியில சொல்லப்படாது. அப்படி பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். மகர ராசி என்பர்கள் குலதெய்வ வழிபாடு, துணை நிற்கும் வழிபாடு.
கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் விரயங்கள்லாம் இருக்கும். அதனால இன்னைக்கு சில விஷயங்கள்லாம் ஒன்று ரெண்டு எக்ஸ்ட்ரா சொல்லிவிட்டேன்னா அதுக்கு தகுந்த நபர் இங்கே அங்கே இருப்பார். அதனால எனக்கு அவாளை தெரியும் இவாளை தெரியும் ஒவ்வொருத்தரையும் தெரியாதுன்னு சொல்லிடுறதே நல்லது தான். ஏன்னா தெரிஞ்சதுன்னு சொல்லி அவ அவளுக்கு ஃபோன் போட்டு உங்களுக்கு கொடுத்து இல்லை எனக்கு யாருனே தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு எதை சொல்லணும் எதை பேசணும் இதை பேசணும் பேசப்படாதுங்கிறதுல தெளிவாக இருக்கும். மற்றவா சொல்கிறத லிசன் பண்ணிக்கோங்க, நல்ல பலன்கள் உண்டு. மறதியில் பொருட்களை வைக்காதீங்க. அப்பப்போ கையில் காஸ்ட்லியான பொருட்களை டப்பு டப்புன்னு கீழே போடாதீங்க. குழந்தைகள்கிட்ட கொடுக்காதீங்க. கவனம் என்பது தேவை. மறதி வைக்கப்படாது. சாவியை எங்கேயா மறந்து வச்சிடப்படாது. அதுக்கப்புறம் தேடி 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 கடைசியில் எத்தனை பூட்டை உடைக்கிறது, சொந்த வீட்டில் இப்படி மதில் தாண்டி குதிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால் கும்பராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் கவனம் என்பது தேவை. ரிசர்ச் எஜுகேஷன் படிச்சுட்டு இருக்கோம், வெளிநாடு வெளியூரில் வேலை செஞ்சுட்டு இருக்கோம், அதுக்கு அருமையான பலன். மைக்ரேட் ஆகணும்னு நினச்சிட்டு இருக்கோம், அதுக்கு வெற்றிகள் கூடி வரும். நல்லது நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். இன்றைய தினத்தில் உங்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் கூடி வரும். இன்றைய தினத்தில் கடன் கடனுக்காக கடன் வாங்குறத தவிர்த்துக்க முடிஞ்ச அளவுக்கு கடனை முடிச்சு விடுறது நல்ல பலன்களை கொடுக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு உடம்பு சரியில்லாதவா திருப்பி ரீகெயின், அவங்களுக்கு உடம்பு சரியாகும், நல்லது நடக்கும். மருத்துவமனை இருக்கா வீடு திரும்புறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தை தன்வந்திரி வழிபாடு, துணை நிற்கும் வழிபாடு. மீன ராசி நேர்களே, நண்பர்கள் மூலமா காரியத்தை சாதிச்சிருவேன். ஒரு விஷயத்தை பேசியே காரியத்தை வெற்றி பெற்றுவேன். அவளுக்கு எது எப்படி சொன்னா எது கரெக்டா இருக்குங்கிறதுல ரொம்ப அழகா தெரியும். ரகசியத்தை சொல்லப்படாதுன்னு ரகசியமா சொல்லி ரகசியம் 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 திருப்பி உங்களுக்கே ரகசியம் வரும். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு ரகசியத்தை சொல்ல வேண்டாம். குழந்தையில பார்த்தா குழந்தை மாதிரி மாறிடுவேன். சச்சு சு சுச்சு சு ஜாஜு ஜூ ஜூன்னு அந்த பாஷையெல்லாம் பேசுவேன். பக்கத்தில் இருக்கிறவ பாரு குழந்தை மாதிரியே பேசுறாரு, என்ன எப்படி அப்படின்னு நினைப்பார். ஏன்னா உங்க மனசு அப்படி. அதனால குழந்தை மாதிரி எப்படி விளையாடுன்னு இருப்பேன். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கோபமாக பேசுவேன். அந்த மாதிரி இருந்துன்னு இருப்பேன். சில பேர் சில விஷயங்களை விட்டு கொடுப்பேன், விட்டு சில விஷயங்கள் விட்டு கொடுக்கவே மாட்டேன். மதிப்பு மரியாதை வேணுங்கிறதுல தெல்ல தெளிவாக இருப்பேன். பண விவகாரங்களில் சேர்த்து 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 ஒரு காரியத்தை எடுத்து பண்ணுவீங்க. ரொம்ப அழகான கிஃப்ட் வாங்கி கொடுக்கறது, ரொம்ப பிடித்தமான சந்திக்கிறது, இதெல்லாம் நல்லா இருக்கும். உடம்பு ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மீனராசி என்பர்கள் புதுசாக ஒரு விஷயம் படிக்கணும்னு நினச்ச வரைக்கும் முதல்ல அந்த காரியம் பண்ணுங்க. விட்டு போய் அப்படியே நாட்கள் போயிடும். அதனால படிக்கிறது நல்லது, படித்தால் பின்னாடி வெற்றி. மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் அற்புதமான பலன் கொடுக்கும் வழிபாடு லக்ஷ்மி வழிபாடு, வெற்றி வழிபாடு. பன்னெண்டு ராசிக்குண்டான பலாபலன்கள் சொல்லிட்டேன். அடுத்தது ஆன்மீக தகவல். ஆன்மீக தகவல் தாந்திரிக பிராயசத்தில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், அதாவது நிறைய பேர் போகும்போது சார் திருஷ்டி இருக்குமா, திருஷ்டிக்கு சார் திருஷ்டி திருஷ்டிக்கு நான் என்ன சார் பண்ணுறது, ஒரே என்ன பண்ணுறதுனே இதில் ஒரே ஓமலாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரிலன்னுவா. நான் ஏற்கனவே சொன்னது கூட இப்போது ஒரு விஷயத்தை அதில் ஆட் பண்ணிக்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டேன்னா, சாம்பிராணி, இந்த சாம்பிராணியில் ரெண்டே ரெண்டு வெண்கடுகு போட்டு வீடு முழுக்க காமிங்க. வீடு முழுக்க காமிச்சு முடிச்சதுக்கப்புறம் கோயிலிருந்து கொண்டு வந்த அபிஷேக தண்ணீரை அதில் ரெண்டு விபூதி ரெண்டு மல்லிப்பூ போட்டு வீடு முழுக்க தெளிச்சு விடுங்க. ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் விஷயங்கள் கம்மியாகும். கெட்ட கனவுகள் இருந்ததுன்னா அந்த கெட்ட கனவுகள் போயிடும், நல்லது நடக்கும், உங்களுக்கே தெரிய வரும். இந்த ரெண்டு விஷயத்தை தொடர்ந்து ஒரு மூன்று நான்கு நாட்கள் தொடர்ந்து பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஒரு பெரிய பலன்கள் கூடி வரும். அந்த நெகட்டிவ்லேருந்து அப்படி கொஞ்சம் பாசிட்டிவாக வந்துடுவேன். இல்லைன்னா ஒரு கணபதி ஹோமம் வீட்டில் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ரொம்ப அற்புதமான பலன்கள் கொடுக்கும். இன்றைக்கி ஆன்மீக தகவலில் திருஷ்டிகள் போக ஒரு அற்புதமான வழிகள் நான் சொன்னேன், ரொம்ப அற்புதமான பலன்கள் சொன்னேன். இன்றைய தினத்தில் இந்த ராசி பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். மேட்ரிமோனிக்கு உண்டான ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறவா கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh Iyer.